Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, தீபாவளி சமயத்தில் எனக்கு வந்து ரெண்டு கிராம் தங்கம் வாங்கணும், அதுக்கு வந்துட்டு எனக்கு ஐடியா சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் தான் வந்துட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோட gold rate பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி செவன்டீன்த் செப்டம்பர். என்னோட gold rate பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு பத்து ரூபாய் கம்மியாக இருக்குது ஒரு கிராமுக்கு. சில்வர் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு கிராமுக்கு. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னையோட gold rate படி ரெண்டு கிராம் தங்கம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட் தேவைப்படும் அப்படிங்கிற கால்குலேஷன் வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இன்னையோட gold rate பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபாய். இப்போ ரெண்டு கிராம் கோல்டோட ரேட் மட்டும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய் வருது. இங்கே வந்து நான் காயினுக்கு வந்து கால்குலேஷன் சொல்கிறேன். ஸோ காயின் வந்துட்டு ரெண்டு பர்சன்டேஜ் போடுவாங்க GRT யில். ஸோ ரெண்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் வருது. இதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் நம்ம ஜிஎஸ்டி ஆட் பண்ணோம் அப்படின்னா ஜிஎஸ்டி அமௌண்ட் மட்டுமே அறுநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் வருது. நான் வந்துட்டு இங்கே இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். எட்டு ரூபாய் வந்துட்டு லெஸ் பண்ணிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னையோட கோல்டு ரேட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு ரெண்டு கிராம் எடுக்க போறீங்க, ரெண்டு கிராம் கோல்டு காயினாக நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு அமௌண்ட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ரெண்டு கிராம் வந்துட்டு வாங்கிட முடியும். ஆனால் அந்த சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு ரெண்டு கிராம்ல தாலி உருக்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான கால்குலேஷன் பார்க்கலாம். தீபாவளி வந்து எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபது வருது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு தேர்ட்டி டேஸ் கிட்ட இருக்கு. ஸோ gold rate பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற மாதிரியே ஆஃப்டர் தேர்ட்டி டேஸ் இருக்காது. ஸோ அதனால நான் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு கிராம் வந்துட்டு பதினோராயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறேன். கோல்டு ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா gold rate வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகுது, ஒன்ஸ் அது டிக்ரீஸும் ஆகுது. ஸோ நமக்கு வந்துட்டு அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறதுனால நான் இங்கே வந்து அப்ராக்சிமேட்டாக எடுத்திருக்கேன், ஒரு பதினோராயிரம் ரூபாய் எடுத்திருக்கேன். இதை விட கம்மியாக இருந்ததுன்னா நமக்கு தான் அது ப்ராஃபிட் இல்லையா? ஸோ பதினோராயிரம் ரூபாய் எடுத்திருக்கேன். இப்போது ஒரு கிராம் பதினோராயிரம் ரூபாய் அப்படின்னா ரெண்டு கிராமுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரும். தாலி உருக்கள் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்துட்டு நைன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுறாங்க GRT யில். GRT யை பொறுத்த வரைக்கும் வேஸ்டேஜில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டாங்க. அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஏன்னா chains லாம் பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ்லேருந்து தான் ஸ்டார்டிங்கே இருந்தது. பட் இப்போ அது எல்லாமே ரொம்ப லெஸ் பண்ணிட்டாங்க. ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்தே நமக்கு வந்துட்டு chains எல்லாம் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி பொருள் மட்டும் நமக்கு வந்து வேஸ்டேஜ் ஒரு நைன் பர்சன்டேஜ் கிட்ட போடுறாங்க.
ஸோ அதனால இங்கே நான் வந்து நைன் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நைன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அப்படிங்கிறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் வருது. அது கூட ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஜிஎஸ்டி அமௌண்ட் மட்டுமே எழுநூற்றி பத்தொம்போது ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தேவைப்படும். அதாவது ஒரு தேர்ட்டி டேஸ் கழிச்சு நீங்கள் வந்துட்டு ஒரு தாலி உருக்கள் ரெண்டு கிராமில் வாங்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படுற அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். நான் வந்துட்டு அதை இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதோட சேவிங்ஸ் பிளான் பார்க்கலாம். ரெண்டு கிராமில் தாலி உருக்கள் வாங்கணும் அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு ரூபாய். அதுதான் நம்மளோட டார்கெட் அமௌண்ட்டு. அதை சேர்த்து வைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட எவ்வளோ டேஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் டியூரேஷன் வந்து தேர்ட்டி டேஸ் இருக்குது. ஸோ அப்போ ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்ணூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு எண்ணூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா தேர்ட்டி டேஸில் உங்களால் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறுபா சேவிங்ஸ் பண்ணிட முடியும். இது வந்து நான் அப்ராக்சிமேட்டாக தான் போட்டிருக்கேன். இந்த அமௌண்ட் வந்துட்டு க கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டார்கெட் அமௌண்ட்டை விட அதிகமாக தான் வச்சுருக்கோம். ஸோ அதனால கண்டிப்பாக குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி சேவிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ரெண்டு கிராமில் தாலி உருக்கள் வாங்கிட முடியும். இது வந்து அந்த சிஸ்டர் கேட்டாங்க, அதனால அவங்களுக்கான டிப்ஸ் இது. இதுவே எல்லாருக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஒரு டிப்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக காயின் சேவிங்ஸ் வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் ஒன் இயர் ஃபுல்லாக நான் சேவ் பண்ண காயின்ஸ் ஃபுல்லாகவே இப்போ நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். அதில் எந்த அளவுக்கு எனக்கு ப்ராஃபிட் இருந்தது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ காயின் வாங்குறதுக்கு என்ன மாதிரியான சேவிங்ஸ் பண்ணலாம், எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு கிராம் பதினோராயிரம் ரூபாய் அப்படின்னா ரெண்டு கிராம் வாங்குறதுக்கு நமக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். அது கூட வேஸ்டேஜ் வந்துட்டு டூ பர்சன்டேஜ் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா நானூற்றி நாற்பது ரூபாய் வேஸ்டேஜ் அமௌண்ட் வரும். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது நமக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் வரும். அதுக்கு ஜிஎஸ்டி அமௌண்ட் த்ரீ பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது அறுநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய் வரும். ஸோ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி பதிமூணு ரூபாய் வரும். நான் வந்துட்டு இங்கே இருபத்தி மூணாயிரத்தி நூறு ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இந்த இருபத்தி மூணாயிரத்தி நூறு ரூபாவை நம்ம எப்படி சேவிங்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ்க்குள்ளர ஒரு நாளைக்கு எழுநூத்தி எழுபது ரூபாய் அப்படின்ற மாதிரி நம்ம சேவிங்ஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக முப்பது நாளில் இருபத்தி மூணாயிரத்தி நூறு ரூபாய் வந்துட்டு ஈஸியாக சேவிங்ஸ் பண்ணிடலாம். நம்மளால ரெண்டு கிராம் காயின் வந்துட்டு வாங்கிட முடியும். இல்லை சிஸ்டர், என்னால் ரெண்டு கிராம் காயின் வாங்க முடியாது, ஒரு நாளைக்கு எழுநூத்தி எழுபது ரூபாய் அப்படிங்கிறதெல்லாம் ஜாஸ்தி, என்னால் சேவிங்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கிராமில் காயின் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். அதுக்கான கால்குலேஷன் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கிராம் வந்துட்டு பதினோராயிரம் ரூபாய் அப்படின்னா அதுக்கு வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்துட்டு ரெண்டு பர்சன்டேஜ் சொல்லியிருக்கோம். ஸோ இரநூத்தி இருபது ரூபாய் வரும். ஸோ அப்போது மொத்தமாக பதினோராயிரத்தி இரநூத்தி இருபது ரூபாய் வரும். அதுக்கு ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய் வரும். நான் இங்கே வந்துட்டு பதினோராயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா தீபாவளி அப்போ உங்ககிட்ட பதினோராயிரத்தி ஐநூறுரூபா இருக்கணும். இந்த பதினோராயிரத்தி ஐநூறுரூபா நம்ம எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸில் பெர் டேக்கு வந்துட்டு முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய் அப்படின்னு நீங்கள் சேவிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக முப்பது நாளில் பதினோராயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் ஈஸியாகவே சேவிங்ஸ் பண்ணிட முடியும். ஒரு கிராம் gold coin வாங்கிட முடியும். என்னால் முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய் சேவிங்ஸ் பண்ண முடியாது சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா சேவிங்ஸ் அப்படிங்கிறது நம்மளோட கன்வீனியன்ட்டை பொறுத்து தான். அரை கிராம் காயின் கூட நம்மளால வாங்க முடியும், சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ ஐநூறு மில்லிகிராம் காயின், அதாவது அரை கிராம் காயின் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கிராம் பதினோராயிரம் ரூபாய் அப்படின்னா அரை கிராமுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். அதுக்கு மேக்கிங் சார்ஜஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் போடுவாங்க. ஸோ ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் வரும். அதுக்கு ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் வரும். ஸோ டோட்டலாக ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் வரும். நான் வந்து இங்கே நாற்பத்தி ரெண்டு ரூபாவை கட் பண்ணிட்டு ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே நம்மளோட கன்வீனியன்ட் பொறுத்து தான். நம்ம ரெண்டு கிராம் சேவிங்ஸ் பண்ணலாம், ஒரு கிராம் பண்ணலாம், அரை கிராம் பண்ணலாம், ஈவன் கால் கிராம் கூட நம்மளால சேவிங்ஸ் பண்ண முடியும். எடுத்தோடனே நிறைய தான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கூட நம்மளால சேர்த்து வைக்க முடியும். ஸோ கால் கிராம் நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படும் அப்படிங்கிற கால்குலேஷனையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு அரை கிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். டார்கெட் அமௌண்ட் வந்துட்டு ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய். அரை கிராம் காயின் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா தேர்ட்டி டேஸில் பெர் டேக்கு வந்துட்டு நூற்றி தொண்ணூறு ரூபாய் நீங்கள் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா முப்பது நாளில் ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய் சேர்த்து வச்சிடலாம். தீபாவளி அன்னைக்கு நம்மளால அரை கிராம் gold coin ஈஸியாக வாங்கிட முடியும். இல்லை நான் கால் கிராம் தான் வாங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னா கால் கிராம் அப்படிங்கிறது டூ ஃபிஃப்டி மில்லிகிராம், அதாவது இரநூத்தம்பது மில்லிகிராமில் காயின் வாங்க போகிறோம். அப்படி நீங்கள் வாங்குறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படும் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தேவைப்படும். இது வந்து ஒரு கிராம் பதினோராயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னா நமக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தேவைப்படும். இதை விட கம்மியாக இருந்துச்சுன்னா இதை விட அமௌண்ட் கம்மியாகும், இதை விட ஜாஸ்தி இருந்ததுன்னா இதை விட அமௌண்ட் ஜாஸ்தியாகும். ஸோ நான் இங்கே வந்து பதினோராயிரம் ரூபான்னு எடுத்திருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்துட்டு கால்குலேஷன் வந்து இங்கே சொல்கிறேன். கால் கிராம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெர் டே வந்துட்டு ஒரு தொண்ணூற்றி ஆறு ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் வரைக்கும் உங்களால் நைன்டி ஃபைவ் ருபீஸ் சேவிங்ஸ் பண்ண முடிஞ்சாலும் உங்களால் வாங்க முடியும். ஹண்ட்ரட் ருபீஸ் சேவிங்ஸ் பண்ண முடிஞ்சாலும் உங்களால் கால் கிராம் காயின் வந்துட்டு வாங்கிட முடியும். So everyday hundred rupees அப்படின்னா ஒன் மந்த்தில் உங்களால் கால் கிராம் காயின் வந்து ஈஸியாக வாங்கிட முடியும். அதாவது தீபாவளி அன்னைக்கு கால் கிராம் காயின் உங்களால் ஈஸியாக வாங்கிட முடியும். ஸோ சேவிங்ஸ் அப்படிங்கிறது நம்மளோட கையில தான் இருக்குது. தீபாவளி அன்னைக்கு ஒரு கால் கிராம் தங்கமாவது வாங்கணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கால் கிராம்லேருந்து ரெண்டு கிராம் வாங்குறதுக்கு என்ன மாதிரியெல்லாம் சேவிங்ஸ் பண்ணலாம், எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா வந்துட்டு நான் இன்னைக்கு கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த சேனல்ல நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க. என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.